ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தெய்வக்கியாதிகுணானவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியமோகதஸ்ஸராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோசி தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனேஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரயுகம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசனமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் திடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார்கள் அற்கமழம் சூடினோம். முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது எந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமண்ணும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நான் பல்வேறு திவ்ய தேசங்களை நாம் அன்று அனுபவித்து வருகிறோம். முதலாவதாக சோழ நாட்டு திருப்பதிகள் 40 நாம் பார்த்து விட்டோம். அதைத் தொடர்ந்து பாண்டிய நாட்டு திருப்பதிகள் 18 அவற்றையும் நிறைவு செய்துவிட்டு அதன் பின்பு மலைநாட்டு திருப்பதிகள் 13ஐ நாம் பார்த்தோம். பின்பு நடநாட்டு திருப்பதிகள் 2ஐயும் தரிசித்துவிட்டு இன்றைய தினம் நாம் தொண்டை நாட்டு திருப்பதிகள் 22, தொண்டை நாட்டு திருப்பதிகள் 22ஐ நாம் காண இருக்கிறோம். இந்த தொண்டை நாட்டு திருப்பதிகளிலே நடுநாயகமாக விளங்குவது காஞ்சிபுரம். நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே மிகவும் சிலாகித்து சொல்லக்கூடிய கோவில்களிலே முதன்மையாக இருப்பது ஸ்ரீரங்கம், அடுத்தது திருவேங்கடம், அதற்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்திலே காஞ்சிபுரம் நகரிலேயே 14 திவ்ய தேசங்கள் இருக்கின்றன நகரத்துக்குள்ளேயே. அப்புறம் அதை சுற்றி 8 கோயில், ஆக 22 தொண்டை நாட்டு திருப்பதிகளாக நாம் கண்டு ரசிக்க இருக்கிறோம். முதலாவதாக நாம் காண இருப்பது இன்றைய தினம் 74வது திருப்பதி ஆக நாம் காண இருப்பது திருக்கச்சி. இதனுடைய பழைய பெயர் திருக்கச்சி, இப்பொழுது அதன் பெயர் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள். காஞ்சி வரதன் என்றாலே கேட்ட வரம் தரும் ராஜன் வரதராஜன். பெருமாளுடைய திருநாமம் வரதராஜ பெருமாள், பேரருளாளன். அருளாள பெருமாளே பேரருளாளன்னு இவருக்கு திருநாமம். அதாவது அருள் வழங்குவதில் முந்திக்கொண்டு செய்பவன். நாளை என்பதே வரதராஜனுக்கு கிடையாது. இது அனுபவபூர்வமாக அடியெல்லாம் உணர்ந்த உண்மை. வரதன்ட்ட போய் வரம் கேட்காமல் வரம் வாங்காமல் திரும்ப முடியாது. ஏன்னா வரதராஜ பெருமாள் காத்துன்னு இருப்பாராம், நான் உனக்கு உதவி பண்ண நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி வரம் கொடுக்கக்கூடிய பெருமாள். நின்ற திருக்கோலம் மேற்கே திருமுக மண்டலம். தாயார் பெருந்தேவி தாயார். புண்ணியகோடி விமானம். தீர்த்தம் சேஷ வராக பத்ம அக்னி தீர்த்தங்கள். நதி வேகவதி நதி. பிரத்யக்ஷம் பிரம்மா, கஜேந்திரன், ஆதிசேஷன், பிருகு, நாரதர் எல்லோருக்கும் பிரத்யக்ஷம். பூதத்தாழ்வார், கலியன், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் 7 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். சென்னை பெங்களூர் சாலை மார்க்கத்தில் சென்னையிலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நகரம் இது. சென்னையிலிருந்து ரயில் வசதி உள்ளது.
இந்த திருத்தலத்தை முன்னால் அத்தியூர் என்றும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊர் அத்தியூர் என்பதற்கு பல்வேறு காரணங்களும் உள்ளது. இங்கு இது மலையின் மீது இருப்பதால் அத்திகிரி என்று இந்த மலை வருகிறது. ஐராவதம் என்னும் யானையே மலையுருவாகி எம்பெருமானை தாங்கியதால் இது அத்திகிரி என்றும் அத்தியூர் என்றும் ஆயிற்று. இந்த அத்தகிரியை உத்தரவேதியாக கொண்டு பிரம்மா அஸ்வமேத யாகம் செய்ய அதில் தோன்றிய புண்ணிய கோடி விமானத்தில் எம்பெருமான் எழுந்தருளி வரம் கொடுத்தபடியால் வரதராஜன் என்று பெயர். இக்கோயிலின் நிரம்ப கல்வெட்டுக்கள் உள்ளன. விஜயநகர மன்னர்கள் காலத்தில் சிற்ப வேலைகள் நிரம்ப உள்ள அத்திகிரியின் அடிவாரத்தில் உள்ள அழகிய சிங்கப்பெருமாள் மங்களாசாசனம் பெற்றவர் என்றும் சில அறிஞர்கள் கூறுகின்றனர். திருமங்கையாழ்வார் 4 பாசுரங்களாலும், பூதத்தாழ்வார் 2 பாசுரங்களாலும், பேயாழ்வார் 1 பாசுரங்களாலும் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ஆலயம் மிகவும் சிறப்புரிய ஆலயம். பஞ்சராத்திர ஆகமப்படி இங்கு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 102 மீட்டர் உயரத்தில் இந்த திருத்தலம் உள்ளது. 1053ஆம் ஆண்டில் சோழர்களால் வேழமலையில் ஏற்படுத்தப்பட்ட குகைவரை கோயில் இது. அத்திகிரி என்றும் இதற்கு பெயர். முதலாம் குலோத்துங்க சோழன், விக்ரம சோழனும் இந்த ஆலயத்தை விரிவுபடுத்தினார்கள். 14ஆம் நூற்றாண்டில் தாயார் சன்னதி, அபிஷேக மண்டபம் ஆகியவை அமைக்கப்பட்டன. சோழர்களின் வீரசிங்க சோழனும் விஜயநகர மன்னர்களால் கிழக்கு கோபுரமும் ஊஞ்சல் மண்டபம், கல்யாண மண்டபம் ஆகியவை நிறுவப்பட்டன. அழகான சிற்பங்களுடன் கூடிய நூற்றுக்கால் மண்டபம் உள்ளது. மலை மீது காட்சி தருவதால் மலையாளன் என்றும் இந்த பெருமாளுக்கு பெயர். வரதராஜன், பேரருளாளன், தேவாதிராஜன், தேவப்பெருமாள், அத்தியூரான் என்று பல பெயர்கள். முதல் மாடியில் நரசிம்மன் சன்னதி இருக்கிறது. இரண்டாவது சுற்றில் தங்கம் மற்றும் தங்க வெள்ளி பள்ளிகள் உள்ளன. அது சாப விமோசனத்திற்காக அந்த பள்ளிகளை தொட்டு வணங்குவதுண்டு. ராஜகோபுரம் 96 அடி உயரம் கொண்டது. திருக்குளத்தில் கிழக்கு சன்னதியில் சக்கரத்தாழ்வார் சன்னதி 16 கைகளோட சக்கரத்தாழ்வாரை இங்கே காணலாம். அத்திவரதர் அத்திவரதரானவர் அனந்த சரஸ் என்ற புஷ்கரணி இருக்கிறது அருகிலே. அந்த புஷ்கரணியிலே அவரை அதற்குள் அத்திவரதர் இருக்கிறார். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவரை வெளியே எடுத்து 48 நாட்கள் அவருக்கு பூஜைகள் நடைபெறும். 24 நாட்கள் சயன கோலத்திலும் 24 நாட்கள் நின்ற கோலத்திலும் காட்சி தருவார். சமீபத்தில் 2019வது ஆண்டு அவர் வெளியிலே வந்தார். கோடிக்கணக்கான மக்களுடைய தரிசனம் கிடைத்தது. காஞ்சிவரதனுக்கு என்று பல சிறப்புகள் உண்டு. பேசும் பெருமாள் என்று கூட இவருக்கு சிறப்பு உண்டு. ஏன்னா திருக்கச்சி நம்பிகள்னு ஒரு பக்தர், அவருடைய ஊர் பூவிருந்தவள்ளி. அந்த பூவிருந்தவள்ளியிலிருந்து தினமும் பெருமாளுக்கு மாலை கட்டி கொண்டு வந்து பெருமாளுக்கு மாலை சாத்தி ஆளவிட்ட கைங்கரியம் பண்ணி கொண்டு வந்தார். அவருடைய பக்திக்கு இறங்கி பெருமாளானவர் அவருடைய அர்ச்சா நிலையிலிருந்து நேரடியாக அவருடன் தினசரி பேசி கொண்டிருந்தார். இந்த காஞ்சிபுரத்துக்கு என்ன சிறப்புனா, நம்ம வைணவ ஆச்சாரியார்களிலே பலர் காஞ்சிபுரத்தை சுற்றியே இருந்தார்கள். எப்படி ஆழ்வார்கள் வந்து ஸ்ரீரங்கத்தை மையமாக வைத்து கொண்டு இருந்தார்களோ, ஆச்சாரிய புருஷர்கள் பல ஆச்சாரியார்கள் அவதார ஸ்தலம் இங்கே பக்கத்தில் தான். நமக்கெல்லாம் வழிகாட்டி நம்மை வைஷ்ணவ உலகெங்கும் பரப்பிய ராமானுஜாச்சாரியார் அவதாரம் பண்ணது இங்கே பக்கத்தில் தான், ஸ்ரீபெரும்புதூருங்கிற ஊரில். திருக்கச்சி நம்பிகள், இன்னும் பல்வேறு வேதா சுவாமி தேசிகர், பல்வேறு திருமலை நம்பிகள், இப்படி பல்வேறு ஆச்சாரிய புருஷர்கள், கூரத்தாழ்வான், பல்வேறு ஆச்சாரிய புருஷர்கள் இந்த திருக்கச்சி நகரை சுற்றி இருந்தார்கள். மிக சிறப்பு என்னென்னா, ஒரே இடத்துல திருக்கச்சி காஞ்சிபுரம் நகரிலே, இப்போ திருக்கச்சின்னு பழைய பேர், இப்போ அத்தியூர்னு பழைய பேர், அப்புறம் திருக்கச்சின்னு வந்து இப்போ காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரம் நகரத்துக்குள்ளேயே 14 திவ்யதேசங்கள். அதில் ஒரே கோவிலில் கூட 3 திவ்யதேசங்கள் இருக்கும். அப்படி நகரேசு காஞ்சின்னு பேர். சைவத்துக்கும் அதே மாதிரி ஏகாம்பரேஸ்வரர்லேருந்து காஞ்சி சங்கர மடத்திலிருந்து பல்வேறு சிறப்புகளை கொண்ட நகரம் அந்த காஞ்சி நகரம். எங்கு பார்த்தாலும் பிரம்மாண்டமான கோயில்கள் பார்க்கலாம்.
அந்த வரதனுக்கு அலங்காரமே ஒரு அழகாக இருக்கும். காஞ்சிபுரனுடைய நடை, அதை கஜ நடை என்று பல்வேறு நடைகளை சிறப்பாக சொல்வார்கள். அந்த காஞ்சி வரதன் நடந்து வரக்கூடிய அழகே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். உற்சவ காலங்களில் கூட்டம் அலைமோதும். ஆச்சாரிய புருஷர்களால் மிகவும் அபிமானிக்கப்பட்ட ஸ்தலம் இது. திருக்கச்சி நம்பிகளுடைய ஒரு விருத்தாந்தத்தை நம்ம தெரிஞ்சு கொள்வது நல்லது. ஏன்னா காஞ்சி பெருமாளுக்கு பேர் இல்லைன்னா பேரருளாளன்னு பேர். அருள்வதில் பெரியவன். எல்லா பெருமாளும் அருள் கொடுப்பார்கள். காஞ்சி வரதராஜன் இருக்கிறதுலே பேர் அருளாளன். அருளாக்கூடிய எல்லா பெருமாளும் அருளாளர் தான். பேரருளாளர்னு இவனுக்கு பேர். ஏன்னா காஞ்சிபுரம் காஞ்சி வரதப்பானா கஞ்சி வரதப்பான்னு சொல்லுவார்கள். அவன் போனால் வரம் கிடைக்காம திரும்பக்கூடாது. அதாவது தோல்வி, அந்த காஞ்சி வரதன்ட்ட போயிட்டு அந்த காரியம் நிறைவேறலைன்னு திரும்பினா அவன் தனக்கு அவமானமாக நினைப்பானான். இதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது, நான் சொல்கிறேன் பின்னால். பிரத்யட்சமான பெருமாள் திருக்கச்சி நம்பிகள் ஆளவட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். தினசரி தன்னுடைய அர்ச்சா நிலையிலிருந்து இவற்றை பேசிகிட்டு இருக்கார். தினசரி ரொம்ப சாதாரணமாக பெருமாள்ங்கிற நிலையை விட்டு எடுத்து ரொம்ப சாதாரணமான ஒரு இரண்டு மனிதர்கள் பேசிக்கொள்வது மாதிரி பேசிக்குவாராம் திருக்கச்சி நம்பிகள்கிட்ட. இன்றைக்கி உலக விஷயம் என்ன ஏது என்று பேசி கொண்டிருப்பார்கள். இவர் அர்ச்சகர் பூஜையை முடித்த உடனே திரை சாத்தி விட்டு அர்ச்சகரை வெளியே போய் சொல்லிட்டு திருக்கச்சி நம்பிகள் கையினால் அந்த பிரசாதத்தை உருட்டி சாப்பிடுவாராம். இது தினசரி நடக்கக்கூடியது. இதை நம்பாமலே இருக்க முடியல, நம்பவும் முடியவில்லை. ஊரில் உள்ள ஜனங்கள் எல்லாம் ஒரு மாதிரியாக பேசினார்கள். என்ன திருக்கச்சி நம்பிகள்ங்கிற வைசிய இனத்தை சேர்ந்த வைசிய மரபை சேர்ந்தவர். திருக்கச்சி நம்பிகள் கதை வந்து குரு பரம்பரையில் வரும். எல்லா தனக்குன்னு உள்ள சொத்தை பூரா தர்மத்துக்கு கொடுத்து விட்டு அவருடைய தகப்பனார் வந்து பெரிய செல்வந்தர், பூவிருந்தவல்லியில். அவருக்கு 3 குழந்தைகள். 3 குழந்தைகளுக்கு சமமாக பங்கை கொடுத்துட்றார். 2 பையங்க அவங்கவுங்க வியாபாரத்தை பார்த்து கொண்டு இருக்க. தகப்பனார் கூப்பிட்டு கேட்குறார், என்னப்பா நீ என்ன பண்ணேன்னு கேட்டால், நான் மேல் உலகத்தில் டெபாசிட் பண்ணிட்டேன்ட்டார். அதாவது புண்ணிய காரியங்களை பண்ணி புண்ணியமாகவே சேர்த்து விட்டேன், எல்லாத்தையும் தர்மம் பண்ணிட்டேன்னார். பண்ணிவிட்டு அவர் தினசரி அங்கே பூவிருந்த வள்ளியிலேருந்து மாலை கட்டி காலம்புறம் இங்கே பெருமாளுக்கு சாத்தி பெருமாளுக்கு பூஜை ஆகும்போது ஆளப்பட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார்.
ஒரு நாள் இவர் தினசரி பேசின்னு இருப்பார், தினசரி அவரோட பெருமாளோட சம்பாஷணை பண்ணிட்டு இருப்பார். சில பேர் இதை நம்பலை. இவர் காது பட இவர் ஒரு வேஷதாரி, பெருமாளாவது நேரம் பேசுகிறதாவது என்று இவருடைய காது பட பேசினார்கள். ஒரு நாள் வரதன் பேசும்போது, என்ன திருக்கச்சியாரே, என்ன முகம் வாட்டமாக இருக்குன்னார். இல்லை சுவாமி, நீங்கள் என்னோட தத்ரூபமாக உங்களுடைய அர்ச்சா நிலையிலேருந்து வந்துட்டு என்கிட்ட பேசுகிறீங்க, ஆனால் ஜனங்கள்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க, நான் ஏதோ பொய் சொல்கிறதாகவும் நான் ஏமாத்துறதாகவும் நினைக்கிறாங்க அப்படின்னார். அவ்வளோதானே, கவலைப்படாத அப்படின்னார். அடுத்த நாள் இவருடைய பக்தியை உலகத்துக்கு நிலைநாட்டுவதற்காக என்ன பண்ணார்னு கேட்டால், ஒரு வடநாட்டு ஒரு வியாபாரி ஒருத்தன் சுவாமி தரிசனம் பண்ண வந்தான். அவனுடைய கனவுல தோன்றி எனக்கு 108 அண்டா பிரசாத நைவேத்தியம் பண்ணணும்னு சொன்னார். உடனே அவன் காலம்பர ரொம்ப சந்தோஷப்பட்டான். பெருமாள் என்னுடைய கனவுல வந்துட்டார், 108 அண்டா நிறைய பிரசாதம் பண்ண சொல்லியிருக்காருன்னு. உடனே அடுத்த நாள் அர்ச்சகர்கள்ட்ட சொன்னான், நான் 108 அண்டா விதவிதமான பிரசாதங்கள் பண்ணி பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணணும், நீங்கள் நாளைக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி பணமெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டான். அக்ரஹாரம் பூரா செய்தி பரவி விட்டது, 108 அண்டால பிரசாதம். அக்ரஹாரத்தில் ஒரு ஆற்றுலையும் சாப்பாடு கிடையாது, எல்லா இடத்துலையும் இன்றைக்கி பிரசாதம் தான் விநியோகம். பெருமாள் கோயிலில் 108 அண்டால சக்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், எல்லாம் பல்வேறு வகையான அன்னங்களோட 108 அண்டாக்களில் பிரசாதம் ஆ போடுறது. ஆகவே அக்ரஹாரத்தில் யாரும் சமையல் பண்ண வேண்டான்ட்டார். பெரிய இதெல்லாம் பண்ணி ஏற்பாடு பண்ணி பிரசாதங்கள்லாம் எல்லாம் தயாராகி பெருமாளுக்கு தலிகை சமர்ப்பிக்கப்பட்டது. தலிகை சமர்ப்பிக்கப்பட்டு திரை சார்த்தப்பட்ட உடனே உடனே பெருமாள் சொன்னார், திருக்கச்சி நம்பிகளை உள்ளே அனுப்புங்கோனர். திருக்கச்சி நம்பிகள் உள்ளே வந்தார். திரை சாத்தப்பட்டது. பெருமாள் கேட்டார். திருக்கச்சி நம்பிகள் ரொம்ப சந்தோஷம், ஆகா இன்னைக்கு பெருமாளுக்கு பல்வேறு வகையான பிரசாதங்களோடு இன்றைக்கி நன்னா பண்ணியிருக்கான்னு சொல்லி திருக்கச்சி நம்பிகளை உங்களுடைய கையினால் பிரசாதத்தை கொடுங்கோனார். பெருமாளுக்கு ஒவ்வொரு உருண்டையாக ஒடுத்து கொடுத்தார். இப்படி பேசிட்டே 108 அண்டாக்கள் இருந்த அத்தனை பாத்திரையும் பெருமாள் காலி பண்ணிட்டார்.
திரையை எடுக்க சொல்லிவிட்டு திரையை நீக்கி கொண்டு இப்பொழுது அர்ச்சகரை வர சொல்லுங்க திரையை நீக்கிறார் திருக்கச்சி நம்பிகள். நீக்கிறோம், உள்ளே வந்து பார்த்தா 108 அண்டாக்கள் பிரசாதமும் காலி, சுத்தமாக காலி. உடனே இந்த அர்ச்சகர்கள்லாம் ஆடி போயிட்டாங்க. ஏனென்றால் பலர் வந்து இவரை வந்து பேசுகிறாரா, இவர் பொய் சொல்கிறாரா, இவர் பெருமாளுக்கு இவர் கையினால் பிரசாதத்தை கொடுக்குறேங்கிறார், தினசரி பேசுகிறேங்கிறாரேன்னு பல பேர் காதுபட நம்பாமல் பேசியவர்கள் உண்டு. இதை பார்த்த உடனே அத்தனை பேரும் திருக்கச்சி நம்பிகளுடைய திருவடியில் வணங்கி, சுவாமி என்னை மன்னிக்கணும், நாங்கள் இப்படி தெரியாதனமாக பேசிட்டோம், இந்த காஞ்சி வரதன் என்பவன் தத்ரூபமாக பேசக்கூடியவன் என்பதை நிரூபித்து விட்டாரே அப்படின்னு உடனே இவருக்கு இப்போ அக்ரஹாரம் பூரா பட்னி, எல்லா இடத்துலையும் இன்னைக்கு பிரசாதம் வரும்னு சொல்லி எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் திருக்கச்சி நம்பிகள் மறுபடியும் திரையை சாத்திட்டு பெருமாள்கிட்ட விஞ்ஞாபனம் பண்ணாராம், சுவாமி நீங்கள் எனக்காக என்னுடைய பக்தியை எனக்கு உலகத்துக்கு காட்டணுங்கிறதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, பிரசாதம் இல்லாமல் எல்லாரும் இதாக இருக்கான உடனே மறுபடியும் பெருமாள் எல்லா அண்ணாக்களையும் பிரசாதத்தை நிரப்பினார். அதில் வந்து திருக்கச்சி நம்பிகளுடைய இதாக தான் அப்படியே தொடரும். எதுக்காக சொல்கிறேன்னா, காஞ்சி பேரருளாளங்கிறது பேருக்கு தகுந்த மாதிரி பிரத்யட்சமாக பேசக்கூடிய பெருமாள். வரம் தரும் ராஜன் வரதராஜன், கேட்டவருக்கு கேட்டதை கொடுப்பவன். அவனை சரணாகதி பண்ணால் எம்பெருமானார் சொல்லுவார் பின்னால் கூரத்தாழ்வான்ட்ட, கண்ணு போன உடனே நீ போய் வரதராஜன்ட்ட போய் நில்லு, அவன் கண்ணை கொடுத்துருவான்னார். ஏன்னா வரதராஜன் இல்லைங்கிற வார்த்தையே கிடையாது வரதராஜன்ட்ட. இது அடியனுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன். நான் பல பேருக்காக போய், எனக்காக இல்லாட்டாலும் பல பேருக்காக நான் பிரார்த்தனை பண்ணிட்ட காலம்லாம் ஊருக்கு திரும்புறதுக்குள்ளே நிறைவேறியிருக்கும். காஞ்சிபுரத்துலேருந்து திரும்ப பஸ்ஸில் ஊருக்கு வந்து கொண்டு இருக்கும்போதே செய்தி வந்துடும், அந்த காரியம் நிறைவேறிடுத்து. அப்படிப்பட்ட பெருமாள் அவரை அத்தகிரியால் பேரருளாளன்னு, இன்னொன்று அக்னியில் தோன்றியவர், பிரம்மா யாகம் பண்ணினப்ப தோன்றின பெருமாள் அவர். அவரை பெரிய திருமொழியிலே திருமங்கையாழ்வார் கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் வல்லாளகம் வில்லால் முனிந்த எந்தை வீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே என்று அவரும் திருக்குருத்தாண்டகத்திலே திருக்குறுத்தாண்டகத்திலே மாயமான் மாயச்சேற்று மருதிரு நடந்து வையம் தாயுமா பரவுங்க தடவரை திரித்து வானோர்க்கு ஈமானால் எம்பினானார்க்கு என்னுடைய சொற்கள் என்னும் தூயமா மாலை கொண்டு சூட்டு வந்தொண்டனே என்று அவரும், அடுத்தாற்போல் அத்தியூரான் புள்ளையூர்வான் அணிமணியின் துத்திசேர் நாகத்தின் மேல் துயில்வான் முத்தி மறையவான் வாகடல் நஞ்சுண்டான் தனக்கும் இரையாவான் எங்கள் பிரான் என்று பூதத்தாழ்வாரும், பேய்வாழ்வார் மூன்றாம் திருவந்தாதியில் சிறந்த என் சிந்தையும் செங்கண் அறவும் நிறைந்த சீர் நீள் கச்சியுள்ளும் உறைந்ததுவும் வேங்கடவும் வெங்காவும் வேலுலுக்கை பாடியுமே தாம் கடவார் தந்துழாயார் என்று மொத்தம் 7 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். பிரத்யட்சமான பெருமாள் திருவரங்கம் திருவேங்கடத்திற்கு அடுத்தபடியாக வைணவர்களால் போற்றப்படக்கூடிய காஞ்சி பெருமானுடைய நடையழகு உற்சவ காலங்களிலே மிக அருமையாக இருக்கும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியேலோரெம்பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.